Hi everyone, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், மாங்காய் இதெல்லாம் வச்சு எப்படி சிம்பிளாக ஒரு சாம்பார் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வாணல் நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க. வாணல் நல்லா சூடு ஏறின பிறகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஆனியன் சேர்க்கணும். ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதன் பிறகு ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு அளவு சேர்த்துக்கோங்க. தக்காளி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஆனியன் ஆயில் எல்லாம் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா தக்காளி வந்து வதங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் இதெல்லாம் ஒரு ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி தான் நான் செய்கிறேன். அதனால் ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரியான காய் தான் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் ஒரு மூணு, பீன்ஸ் ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி. கேரட் வந்து ஒரு பெரிய சைஸ் கேரட்டில் ஹாஃப் சைஸ் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். மாங்காய் வந்து நம்ம இப்போவே போட்டு வதக்கக்கூடாது. மாங்காவை லாஸ்ட்டாக தான் போடணும். இப்போயே நம்ம இந்த காய்ங்க கூடவே போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா மாங்காய் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போவே போடக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் பருப்பு வேக போடும்போது பருப்புலேயுமே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். அதனால் நான் தனியாக கொத்தமல்லி தூள் அப்படிலாம் எதுவும் சேர்க்கல. இந்த மிளகாத்தூளோட விட்டுட்டேன். மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த காய் கூட காயுமே நல்லா வதங்கி வரணும். அதன் பிறகு தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா எல்லா காயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பருப்பு வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் பருப்பை வந்து எப்பயுமே இந்த சட்டியில் தான் கடைவேன். ஏன்னா நல்லா மேஷ் ஆகி வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை எடுத்து அந்த சாம்பார் கூட்டி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். அதை கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் பருப்பு சேர்த்த பிறகு கொதிக்க விடலாம். அதன் பிறகு புளி கரைச்சி வச்சுருக்கணும். தேவையான அளவு புளி. அந்த புளியை பருப்பு சேர்த்த பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கொதித்து வந்துடும். புளி சேர்த்த பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். அதன் பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய், நான் அரை சைஸ் மாங்காய் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
மாங்காவை போட்டுட்டு அதன் பிறகு நம்ம ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் அந்த மாதிரி கொதிக்க விடலாம். அப்போனா மாங்காவுமே நல்லா வெந்து வந்துக்கும். பாருங்கள், இப்போது மாங்காய் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக தான் நான் மாங்காய் சேர்க்குறேன். அப்போ தான் மாங்காய் வந்து கரைஞ்சி போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.